வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்சீன கடலில் நிலை கொண்டிருந்த சூப்பர் புயல் தரையேறி செயலிழந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி, ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நாளை மதியத்துக்கு பிறகு ஒடிசாவில் வடக்கு பகுதி தரையேறி செயலிழந்து மேற்கு வங்கம் சென்றடைய இருக்கிறது. இந்த நிகழ்வு மேற்கு வங்கம் சென்ற பிறகு தென்சீன கடலில் தரையேறி செயலிழந்த நிகழ்வும் மேற்கு வங்கத்தில் ஒன்றிணைந்து மீண்டும் படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட உள் மாநிலங்களில் பெரும்பாலும் ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், பீகார், அருணாச்சல பிரதேசம், மன்னிக்கணும், பீகார், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செல்லும் இடமெல்லாம் சற்று வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை உள்ள மாநிலங்களை பொறுத்தவரை பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. கேரளாவை பொறுத்தவரை சீராக தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகாவுக்கும் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. இதை விட சற்று கூடுதலாக கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்பதால் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் 2-3 நாட்களுக்கு வெயிலும் சற்று குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் லேசான தூறல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையும் கிடைக்கும் மேற்கு பகுதியில். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி வரை எட்ட வாய்ப்புள்ளது லேசான சாரல் மழை. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சுரண்டை, தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வடக்கு பகுதி பெரும்பாலும் மேலூர் சுற்று வட்டாரங்களில் ஏதாவது லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கு இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கு லேசான சாரல் மழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று ஒரு பரவலான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம் ஆங்காங்கே அங்கங்கே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை, போத்தனூர், பெரியநாயக்கம்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாநகரத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை இன்று உடுமலைப்பேட்டைக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு கிழக்கு பகுதி கிணத்துக்கடவு வரை சாரல் மழை எட்டு பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி பல்லடத்து கூட இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் லேசான தூறல் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாலக்காட்டை பொறுத்தவரை இன்று லேசான மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் எப்போது வேண்டாலும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதியத்துக்கு பிறகு இன்று பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்துக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் கரூர், நாமக்கல்லில் லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே நாகப்பட்டினம், திருவாரூர் வடக்கு பகுதி மழை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் லேசான மிதமான மழையாகவும், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, நாளை செப்டம்பர் 9ஆம் தேதியும் லேசான சாரல் மழை கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் இன்று லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் கிடைத்தாலும் நாளை கூடுதலான மழைப்பொழிவாக மிதமான முதல் சற்று கனமழையாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை செப்டம்பர் 9ஆம் தேதி. செப்டம்பர் 10ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதியில் தொடர்ந்து மழை லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த மழைப்பொழிவு செப்டம்பர் 14ஆம் தேதி வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 13ஆம் தேதி வரை வட மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் திருச்சிக்கு தெற்குள்ள தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 13ஆம் தேதிக்கு பிறகு லேசான இப்போது பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழை கிடைத்தால் 14ஆம் தேதிக்கு பிறகு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் வங்கக்கடலில் செப்டம்பர் 18ஆம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் 19ஆம் தேதி சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதியில் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு சாரல் மழை கிடைக்கும் இடத்தில் தூறல் மழை மட்டுமே கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிதமான மழை கிடைக்கும் இடத்தில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது செப்டம்பர் 13ஆம் தேதி வரை தென்கடல் ஓரங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு திருச்சிக்கு தெற்குள்ள தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் 14, 15 தேதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. 15, 16, 17 தேதிகளிலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெப்பச்சலன மழை என்பது கணவாய் பகுதிகளுக்கு முற்றிலுமாக கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை மட்டுமே முன்னேறி வந்து லேசான சாரல் மழை வருகிற நாட்களில் கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் இப்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்பதால் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:10. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:23. வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.